ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. So மாம்பழம் சீசன் தொடங்கிருச்சு. வாங்க மாம்பழம் வச்சு சூப்பரான ஒரு ஐஸ்கிரீம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ஐஸ்கிரீம் செய்யறதுக்கு நமக்கு 3 இன்க்ரீடியன்ட்ஸ் போதும். ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ ஐஸ்கிரீம் செய்யறதுக்கு நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. நல்லா இனிப்பு சுவை உள்ள மாம்பழமாக எடுத்துக்கோங்க. ஸோ புளிப்பு சுவை இருந்ததுன்னா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்காது ஐஸ்கிரீம். அதனால் நல்லா பழுத்த பழமாக நல்லா இனிப்பு சுவை உள்ள பழமாக எடுத்துக்கோங்க. ஸோ மாம்பழம் எடுத்துகிட்டு அதோட ஃப்ளெஷ்ஷை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். மாம்பழத்தில் உள்ள சதப்பகுதியை மட்டும் தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த ஐஸ்கிரீம் செய்யறதுக்கு நமக்கு வந்து ஃப்ரெஷ் க்ரீம் தேவை. அப்படி உங்ககிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து ரெடி பண்ண தயிர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். புளிப்பு சுவை இருக்கக்கூடாது தயிரில். எல்லா பழத்தையும் நம்ம அரிஞ்சிட்டு இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ மாம்பழம் ரொம்ப பிடிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஐஸ்கிரீம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சி ஜாரில் நம்ம மாம்பழத்தை எல்லாத்தையும் போட்டுட்டு இது கூட ஃப்ரெஷ் க்ரீம் போட்டுக்கலாம். ஒரு 100 ml fresh cream சேர்த்துக்கோங்க. ஒரு 100 கிராம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஸோ உங்கள் இனிப்புக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ரொம்ப இனிப்பு தேவைன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஸோ இப்போ அரைச்சிட்டு நம்ம எந்த கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ண போகிறோமோ அதில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம வந்து மாம்பழத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு 8 to 10 மணி நேரம் வந்து ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வச்சு எடுத்தாச்சு. ஸோ ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், ரொம்ப டேஸ்டி அண்ட் சூப்பரான ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.